அட வெக்கங்கெட்ட பயல்களா, ஒரு வயசானவரை ஏமாத்துறாங்க பாருங்க. அது ஏமாத்துறத பச்சையா வீடியோ எடுத்து வேற போடுறானுங்க அப்படின்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு தற்குறி கூட்டமா இருப்பானுங்க பாருங்க.
தளபதி பேசுவாருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்க மு க ஸ்டாலின் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மக்களுக்காக களத்தில் நிற்கிற இயக்கம் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டோட மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டை காக்கிற நம் உரிமை போற தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
நன்றிங்க. நன்றி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
அப்படின்னு யார் சொன்னா? எப்ப மறுத்தோம்? அனுமதி மறுத்தோமா? நாங்க எங்க மறுத்தோம்?
அதாவது நம்ம டிவிகே சார்பில் அவங்க கிட்ட வந்து இந்த பர்மிஷன் கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், அதுக்கு பர்மிஷன் வேணும்னு கேட்குறாங்க. ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லணும், இல்லை தர முடியாது இந்த காரணங்கள் அப்படின்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் அப்படியே வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இவங்க பாட்டு காது குறைஞ்சிருந்தா என்ன பண்ணுவாங்க? உடனே டேரக்டாக நீதிமன்றத்தானே போவாங்க இவங்க. ஆமாம், இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் நான். அது என்ன வீடு வீடாக போயிட்டு ஸ்டிக்கரை ஒட்டி அராஜகம் பண்ணின்னு இருக்கீங்களாமே?
ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா அப்போ பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா அப்போ
அந்த மாதிரி ஏதோ கழுவி கழுவி ஊற்றிருக்கு, காரி காரி முழிஞ்சிருக்கு, அது வேற விஷயம். உடனே அதை கட் பண்ணிட்டு அப்படியே தொடச்சி போட்டு அங்கேருந்து ஒன்று இல்லைன்னு கிளம்பி வந்துட்டானுங்க. சார் நான் என்ன கேட்குறேன், அந்த வீடியோவை எடிட் பண்ண எடிட்டர் யாரா முதல்ல இவ்வளோ கேவலமாக எடிட் பண்ணியிருக்கான்? அது சரி, அவனுக்கு திமுக காரன் மேலே என்ன காண்டோ தெரில, எடுத்து அழகாக நமக்கு போட்டு விட்டான்.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா எதுக்கு?
கை கொடுங்கண்ணே சொல்றேன்?
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊப்பிக்களும் சப்பிக்களும், ஐ மீன் அந்த கேமரா சப்பியை சொன்னேன், இந்த ஊப்பிக்களும் சப்பிக்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை அப்படியே பரப்பிட்டு வரானுங்க பயங்கரமாக. என்னென்னு போய் பார்த்தாக்கா, அதாவது நம்ம சென்னை சிட்டி கமிஷனர் அருண் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவிகேவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாருங்க அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு போய் பார்த்தாக்கா ப்ரெஸ் பீப்புளெலாம் கேட்குறாங்க, நம்ம கமிஷனர் அருண் சார் அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க தொடர்ச்சியாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்படுது, அவங்க நீதிமன்றத்தை போய் நாடுறாங்க அப்படின்னாக்கா உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் பார்த்தீங்களா நாங்கள் அனுமதி கொடுக்காத நீங்கள் பார்த்தீங்களா?
அப்படின்னு யார் சொன்னா? எப்ப மறுத்தோம்? அனுமதி மறுத்தோமா? நாங்க எங்க மறுத்தோம்?
இல்ல லாஸ்ட் டைம் அந்த நிர்மல் குமார் பேட்டி கொடுக்கும்போது அதுதான் சார்
மறுத்தோமா? அவர் போனது எப்படின்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்களா நினைச்சு அவங்களா போனது.
நாங்கள் கொடுக்க மாட்டோம்லாம் சொல்லலையே, அவங்க அட்வான்ஸாக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேமரா சப்பி பார்த்தீங்களா மக்களே, அடிக்கிறதுக்கு முன்னாடி அழுகுற மாதிரி என்னென்ன வேலைகள்லாம் இவங்க பண்ணுறாங்க அப்படின்றான். டேய் கொஞ்சம் பொருடா தம்பி, ஏன்டா இப்படி அந்த வயசான கேள்விங்கெல்லாம் தெருமுனையில் உட்காந்துட்டு கதறிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஊருக்கு புரணி பேசி ஊரே நாசம் பண்ணுற கேள்விங்க இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்து பேசிட்டு இருக்கான் அந்த கேமரா சப்பி.
அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எழுதிங்கன்னா அதுக்கு நாங்க என்னடா பண்றது? அடிச்சிட்டீங்க அடிச்சிட்டீங்க அடிச்சிட்டீங்கன்றானுங்க.
சூத்த சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
அதாவது நம்ம டிவிகே சார்பில் அவங்க கிட்ட வந்து இந்த பர்மிஷன் கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம், அதுக்கு பர்மிஷன் வேணும்னு கேட்குறாங்க. அது வந்து சென்னை சிட்டி கமிஷனர் கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா சென்னை லிமிட்டுக்குள்ளே வருது அப்படின்னும் போது உடனே அதை வாங்கி அவர் அப்படி ஓரமாக வச்சுட்டு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லணும், இல்லை தர முடியாது இந்த காரணங்கள் அப்படின்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் அப்படியே வாங்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இவங்க பாட்டு காது குறைஞ்சிருந்தா என்ன பண்ணுவாங்க, உடனே டேரெக்டாக நீதிமன்றத்தானே போவாங்க இவங்க. அதில் ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சார் யார், நம்ம அருண் சார் தெரியுமா தெரியாதா, ஞானசேகரன் மேலே இது ஒரு கேஸ் மட்டும் தாங்க இருக்கு, வேறு எந்த கேஸும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரனுக்கு சப்போர்ட் பண்ணவர். அது மட்டும் இல்லாமல் யாருங்க அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னாக்கா, இந்த சார் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு சாரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய சார். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், திமுகவுக்கு எதிராக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா சார் கண்டிப்பாக அனுமதி கொடுக்க மாட்டார். ஸோ டேரெக்டாக எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும், நேராக போயிடும் நீதிமன்றம்னு போனது என்ன தப்பு இருக்குது? உடனே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஒன்றும் தரமாட்டோம்லாம் சொல்லலையே, அவங்க எதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க அவங்க? சரிங்க, நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லலைன்னா அப்போ தரனாவும் சொல்லணும்ல. இப்போ இந்த மீடியா பீப்புளெலாம் கேள்வி கேட்குறாங்களே, எதுக்குங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ச்சியாக அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் தரமாட்டேன்லாம் சொல்லலையேன்னு அவர் சொல்லும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்கணும், சரிங்க நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லலை அப்படின்னாக்கா அப்போ தரனாவும் சொன்னீங்களா, இந்த காலத்துக்குள்ளே நாங்கள் தரோம், இந்த மாதிரி விதிமுறைகள் இருக்குது ஏதாவது சொன்னீங்களா, நீங்கள் என்ன சொன்னதுனால அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கணுமா இல்லையா? இப்போ வந்து கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா அப்படியே சப்பக்கட்டு கட்டுறாங்க, நாங்கள் தரமாட்டோம்லாம் ஒன்றும் சொல்லலையே, நாங்கள் தரோம்னு சொன்னால் அவங்க அட்வான்ஸாக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க.
அனுமதி மறுத்தோமா? நாங்க எங்க மறுத்தோம்?
இல்ல, லாஸ்ட் டைம் அந்த நிர்மல் குமார் பேட்டி கொடுக்கும்போது அதுதான் சார் தவெக.
மறுத்தோமா? அவர் போனது எப்படின்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்களா நினைச்சு அவங்களா போனது.
இப்போ இதுக்கு வந்து இந்த ஊப்பிக்களும் சப்பிக்களும் பார்த்தீங்கன்னாக்கா, பார்த்தீங்களா மக்களே, இவங்க பர்மிஷன் யாரும் தரமாட்டேன்லாம் சொல்லலை, இவங்களே பர்மிஷன் கேட்குற மாதிரி கேட்பாங்களாம், இவங்களே கோர்ட்டுக்கு போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வருவாங்களாம், இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி கேட்பான். சரிடா இருங்க, இப்போ தானே பர்மிஷன் கிடைச்சிருக்கு, எதுக்கு இந்த அளவுக்கு கதறீங்க? அதோ இப்போ ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது, ஆல்ரெடி இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்து தான் இருக்குது இப்போ. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இப்போவே இந்த அளவுக்கு கதறீங்க அப்படின்னாக்கா ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறமா என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க, என்னங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த க்ரௌடை பார்த்து நீங்கள் ஸ்தம்பிச்சு போவானாமா, திமுக அரசே மிரள வேணாமா அந்த க்ரௌடை பார்த்து, அதுக்காக கதறுவீங்கல்ல, அப்படி ஒரு வீடியோ போடும்போது அதுக்கு பதில் கொடுப்பேன்டா, அதுக்காக கொஞ்சம் எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கோ, இப்போவே இந்த அளவுக்கு கதறனா எப்படி?
அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எழுதிங்கன்னா அதுக்கு நாங்க என்னடா பண்றது?
நானும் பார்த்துனே இருக்கிறேன், நொய் நொய் நொய்னு காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
என்னடா அப்பா அடிச்சிட்ட? என்னடா?
ஆனால் ஒரு விஷயங்க உண்மையிலேயே சொல்கிறேன், பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு உண்மையிலேயே. இந்த திமுக காரங்க அதிமுக பீரியடில் நம்ம எடப்பாடி அவர்களை பார்த்து கூட இந்த அளவுக்கு கதறி இருக்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு பயந்து இருக்க மாட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தோம், விர்ச்சுவல் வாரியர்ஸை தளபதி விஜய் அவர்களை பார்த்தோம், இந்த அளவுக்கு கதறானுங்க. நீங்கள் பாருங்கள், எந்த வீடியோ எடுத்தாலும் அந்த வீடியோவில் தளபதியோட ஃபோட்டோ இருக்கும், ஏதாவது ஒரு வார்த்தையாவது அவர் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி திமுக காரங்க பேசியே ஆகணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. அது வேற ஒரு விஷயம். நீ பேசுறதால எங்களுக்கு ஒன்றும் ஆயிட போகிறது கிடையாது. நீ எந்த அளவுக்கு பயப்படுற, எந்த அளவுக்கு கதறன்றது எது நல்லா தெரியுது. ஸோ அதனால பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. ஆமா, இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் நானு, அது என்ன வீடு வீடா போயிட்டு ஸ்டிக்கரை ஒட்டி அராஜகம் பண்ணின்னு இருக்கீங்களாமே?
ஆயிரம் ரூபாய் அதுல மாசம் மாசம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா அப்போ பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா அப்போ.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம்
ஆயிரம் ரூபாய் கிடைக்குதா, பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா, இந்த ரெண்டு கேள்வியை மட்டும் கேட்டு திராவிட மாடல் அப்பாவோட ஸ்டிக்கரை ஒட்டி ஓடிபி வந்துருச்சா பாருங்கன்னு ஊப்பிக்கள் எல்லாமே வீடு வீடா போற வீடியோவை திமுக பரப்பிட்டு இருக்கு.
என்னடா பழக்கம் இதெல்லாம்? வீடு வீடாக போய் அசிங்கமாக எல்லாரையும் மிரட்டி ஸ்டிக்கரை ஒட்டுறது, அராஜகம் பண்ணுறது. நான் என்ன கேட்குறேன், எல்லாம் வருதா அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே பரவாயில்ல. நேற்று ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன், நான் வேணா ஷேர் பண்ணுற பாருங்க. அதாவது எல்லாமே வருதாம்மா உனக்கு, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறானுங்க. அப்படியே கேட்கும் போது பதிலுக்கு அவங்க ஏதாவது ரெண்டு மூணு கேள்வி கேட்பாங்கல்ல, பட்டுன்னு வீடியோ கட்டு, அவ்வளோதான். நாங்கள் தான் அன்றைக்கே சொன்னோம்ல, மக்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் இதெல்லாம் பிடிக்காது. நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் அசிங்கமாக சொல்லி காட்டுறது, இலவச பஸ் கொடுத்தோமே அதை யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டாக்கா, என்ன இவன் என்னமோ இலவசத்தை கொடுத்து இவன் இலவசத்தை நாங்கள் என்னமோ வாழற மாதிரி மக்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்களா மாட்டாங்களா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் வருதா, எதுக்கு யூஸ் பண்ணுற, ஆஹா சூப்பர், இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஆயிரம் ரூபாவை அப்படின்னா, ஏண்டா எங்கள் மக்களோட பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்குறீங்க, அது என்னடா நீ ஒரு கேள்வி மயிறு வேற கேட்க வேண்டியதுக்கு, ஆயிரம் ரூபாய் வருதா, ஆயிரம் ரூபாய் எதுக்கு யூஸ் பண்ணுற, இதெல்லாம் தேவையா நான் கேட்குறேன்.
இல்ல உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி ரைட், அந்த காரை கட்டுப்பா.
அதை ஒரு அம்மாவை வந்து இவங்க வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ பஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு செகண்டில் திருப்பி ரிப்ளை ஒன்று பண்ணுறாங்க, பட்டன் வீடியோ கட்டு. அந்த மாதிரி ஏதோ கழுவி கழுவி ஊற்றிருக்கு, காரி காரி முழிஞ்சிருக்கு, அது வேற விஷயம். உடனே அதை கட் பண்ணிட்டு அப்படியே தொடச்சி போட்டு அங்கேருந்து ஒன்று இல்லைன்னு கிளம்பி வந்துட்டானுங்க. சார் நான் என்ன கேட்குறேன், அந்த வீடியோவை எடிட் பண்ண எடிட்டர் யாரா முதல்ல இவ்வளோ கேவலமாக எடிட் பண்ணியிருக்கான்? நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதோட கட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. அவங்க பதில் சொல்கிற நேரத்தில் ரெண்டு வார்த்தை எப்போ கட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அப்பட்டமாக மாட்டிக்க மாட்டீங்களா?
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் அதுல மாசம் மாசம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா போறேன்னா அப்போ
அது சரி, அவனுக்கு திமுக காரன் மேலே என்ன காண்டோ தெரியல, எடுத்து அழகாக நமக்கு போட்டு விட்டான்.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா எதுக்கு?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன். கொடுங்கண்ணே.
அது என்ன பழக்கம் அது? வீடு வீடாக போய் ஸ்டிக்கர் ஒட்டி எல்லார் வீட்லேயும் அராஜகம் பண்ணின்னு இருக்கிறது, இந்த ஓடிபி சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் என்ன பழக்கம் அது? விட்டா மக்களை கையோட புடிச்சு முடியாங்க போல, எலெக்ஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விரல பிடிச்சி இவங்களே மையத்தடை இவங்களே அழித்திருவானுங்க போல. அந்த மாதிரி தான் பண்ணுகிறானுங்க, பூரா அராஜகம் பண்ணுகிறானுங்க. அதாவது உறுப்பினர் சேர்க்கை அப்படின்றது அவங்களா விருப்பப்பட்டு நான் இந்த கட்சிக்காக உறுப்பினராக சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரணும். அது ஆர்கானிக்காக தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துருக்காங்க. யாருமே போயிட்டு இந்தாங்க உங்க ஃபோனை கொடுங்க, இந்தாங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, உறுப்பினராக மாறுங்க அப்படின்னு எவனுமே பண்ணது கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் காட்டுங்க பார்ப்போம். ஆனால் இந்த திமுக காரங்க அவங்க கிட்ட ரெண்டு கோடியை தாண்ட போது நம்ம பத்து லட்சமாவது இல்லைனாக்கா அசிங்கமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக போய் ஸ்டிக்கரை ஒட்டி இவங்க எங்கக்காரங்க, இவங்க திமுக காரங்க, இவங்க திமுக காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களா ஒரு பிரச்சாரம் பண்ணி ஃபேக்காக இந்த மாதிரி மக்களை வற்புறுத்தி ஒரு உறுப்பினர் சேர்க்கை ஒன்று பண்றானுங்க. என்னடா இதெல்லாம் சுத்த சல்லித்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. சரி நான் வேணா ஒரு ஐடியா தரட்டுமா? உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். என்னன்னா உறுப்பினராக சேர்றவங்களுக்கு இரநூறுவா காசுன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாரும் சேர்ந்துருவாங்க.
ஆஹா, சூனா போனா.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அட வெக்கங்கெட்ட பயல்களா, ஒரு வயசானவரை ஏமாத்துறாங்க பாருங்க. அது ஏமாத்துறத பச்சையா வீடியோ எடுத்து வேற போடுறானுங்க அப்படின்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு தற்குறி கூட்டமா இருப்பானுங்க பாருங்க. ஏங்க இந்த மாதிரி விஷயங்களை வீடியோ எடுத்து ஒரு ட்ரோலுக்காக போடுறது, அதை வீடியோ எடுத்து எல்லாருக்கும் பரப்பிட்டு இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒருத்தரை சேர்த்துட்டோம் அப்படின்றாங்கன்னா அப்போ இவனுங்க மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. புத்தியே வளராதவனா திமுக இருக்கவன் இல்லைன்னு தெரியுதா இல்லையா? ஒரு பாயை அப்பட்டமா ஏமாத்துறாங்க. ஏமாத்திட்டு அந்த வீடியோ எடுத்து இவனுங்களே பரப்பி விட்றானுங்க. என்னடா ட்ரை பண்றீங்க அப்ப நீங்க? அதாவது உள்ள இருந்துட்டு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் திமுக எதிராக ஏதாவது வேலைகளை பாக்குறீங்களா? ஒன்றும் புரியலையே. இல்லை நீங்க வேணா கூட பாருங்களேன் அந்த பாயை எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க அசிங்கமா அப்படின்னு சொல்லிட்டு.
தளபதி பேசுவாருங்க.
வணக்கம், நான் உங்க மு க ஸ்டாலின் பேசுறேன்.
வணக்கம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மக்களுக்காக களத்தில் நிற்கிற இயக்கம் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டோட மண், மொழி, மானத்தை காத்து தமிழ்நாட்டை காக்கிற நம் உரிமை போற தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
நன்றிங்க.
நன்றி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என்ன பொழப்புடா இது? தூ. இதுல வேற இந்த கேமரா சப்பி நம்மளை விமர்சிக்கிறாங்க. ஏன்டா டேய், நான் தான் திரும்ப திரும்ப சொல்றது, விமர்சிக்கிறதுக்கே பத்து பொருத்தமும் பக்காவா இருக்க கட்சி திமுக கட்சி. இதுல நீங்க மற்றவங்களை விமர்சிக்கிறீங்களா?